வணக்கம், குருவே சரணம். ராகு திசை கெடுதல் மட்டும்தான் செய்யுமா? நிறைய பேர் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. எந்த ஒரு திசையுமே கெடுதல் மட்டுமே செய்ய முடியாது, யோகம் மட்டுமே செய்ய முடியாது. ஏன்னா ஒரு திசைக்கு ஒன்பது புத்திகள் இருக்கு. இந்த ஒன்பது புத்திகளுக்கும் ஒவ்வொரு புத்திக்கும் ஒன்பது அந்தரங்கள் இருக்கு. அப்போ எண்பத்தி ஓரு அந்தரங்கள். ஒரு திசை எண்பத்தி ஒரு அந்தரங்களால் ஆளப்படுகிறது. அப்படி இருக்கிறப்போ இந்த எண்பத்தி ஓரு அந்தரங்களும் ஒரு மனிதனை எப்படி கெடுக்க முடியும் அல்லது எப்படி யோகம் தர முடியும்? முடியாது. ஒவ்வொரு அந்தரமும் ஒவ்வொரு விதமான பலனை தரும். திசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன் மூவரையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மூவரையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும் பொழுது கோச்சாரப்படி என்ன நடக்கிறது என்பதையும் பார்க்க வேண்டும். அத்துடன் மாந்தி பார்க்க வேண்டும். இந்த மூவரையும் கணக்கையும் விதிப்படி பார்க்க வேண்டும், மதிப்படி பார்க்க வேண்டும், கதிப்படி பார்க்க வேண்டும். இவ்வாறு பல சூட்சுமங்கள் உள்ளது. இத்தகைய சூட்சுமங்கள் மூலமாக உங்கள் ஜாதகத்தை ஆராய்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான சூட்சுமத்தை உங்கள் தொழில், வாழ்க்கை, வியாபாரம், வணிகம், உத்தியோகம், தொழில் நிறுவனம், வியாபார நிறுவனம், வணிக நிறுவனம், அரசியல் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஜெயிப்பதற்கான சூட்சுமத்தை இதில் கண்டறியலாம். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் சக்தியாலும் அந்த இறையருள் எனக்களித்த நாற்பத்தி இரண்டு வருட ஜோதிட அனுபவ ஞானத்தாலும் என்னால் அந்த சூட்சுமத்தை கண்டறிந்து இறை அனுமதியுடன் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். பண்டிட் எம்ஜிபி, நாற்பத்தி ரெண்டு வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர் அண்ட் ஆசிரியர்.